Welcome to Sj Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து Table roses இல்லைங்க. இது வந்து நல்ல வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், இது ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம் சிங்கிள் பெட்டலில். பாருங்கள், நல்ல ரெட்டிஷ் பிங்க்கு, அதுக்குள்ளர எல்லோ கலர் லைன்ஸ் வேவ்ஸ் வேவ்ஸாக இருக்கும். பாருங்கள், இன்றைக்கி நிறைய கூட்டமாக பூத்துருக்குறாங்க. பாருங்கள், ஃபுல்லாக வந்து இதாக இருக்குது. அதுக்கு அடுத்தது லெமன் எல்லோங்க. லெமன் எல்லோவில் அடுக்காக இருந்திருக்கு. இங்கே பாருங்கள், அழகாக வந்திருக்குது. இப்போது அடுத்தது இவங்க பாருங்கள், ஓ உள்ளர போயிருக்காங்க. இங்கே பாருங்கள், அது பட்ட உடனே இதாயிடுச்சு. எவ்வளோ பெரிய ப்ராடாக நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். எவ்வளோ பெரிய ப்ராடாக இருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம ரெய்னி லேஸில் ரோசியா ஃப்ளார் இருக்குல்ல, அந்த சைஸுக்கு இருக்குங்க. இந்த டேபிள் ரோஸில் இது எவ்வளோ பெருசுங்க. தள்ளி வச்சாலும் எவ்வளோ பெருசாக இருப்பாங்க என் கைக்கு. அதுக்கு அடுத்ததான் வேரிகேட்டட். இங்கே பாருங்கள், வேரிகேட்டடில் இந்த பிங்க், இது ஒரு பிங்க் நல்லா இருக்குது. இந்த பிங்க்கு அந்த லீஃபில் இருக்கிற மாதிரியே இருக்குது. அதுக்கு அடுத்தது நம்ம இவங்க வந்து cinderella, நல்ல புஷ்ஷியாக இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு லைன் மட்டும் சிங்கிள் பெட்டல் மாதிரி வந்திருக்கு. அதுக்கு மேலே இருக்கிறதுல நல்ல புஷ்ஷியாக இருக்குது. இப்போ வந்து எல்லோ கலர் வந்து நல்ல ஃபினிஷிங்காக இல்லை, கொஞ்சம் இதாக தான் ஃப்யூஸ் ஆகிருக்கு. இன்னொன்று ஒன்று வந்திருக்கு பாருங்கள். பெட்டல்ஸு ஒரு ஃபஸ்ட் லேயர் மட்டும் சிங்கிள் பெட்டலாக இருக்கும். அதுக்கப்புறம் இது இப்போ ரெட் கலர் எப்படி வந்து அது போல் தான் புஷ்ஷியாக வருங்க. பாருங்கள், இதெல்லாம் அதே மொட்டு நிறைய வந்திருக்குது. ஸோ நம்ம கேட்ச் பண்ண முடியல, பூத்து வாடி போயிருக்கிறாங்க. இவங்களுமே பூத்தப்போ நான் எடுக்க முடியலைங்க. ரெண்டு பூ பூத்து இருந்தது. இப்போது இந்த சமயம் நான் கேட்ச் பண்ணிட்டேன் பாருங்கள். சரி வாங்க, அப்படியே நம்ம அடினியம்ஸும் கொஞ்சம் பார்த்துக்கலாங்க. இவங்க நல்ல பெரிய ப்ராடாக வருவாங்க. கலர் பாருங்கள், எப்படி கீழே கவுந்த மாதிரி இருக்காங்க பாருங்கள். பூ எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது, லோட்டஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு லேயர் மட்டும் இப்போ நம்ம cinderella பார்த்தோம்ல, அது போல் இருக்குது. இவங்க தனியாக இருக்கிறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் தனியாக 5 இதழ்கள் தனியாக இருக்குது. ஐயோ கொள்ளலை, தள்ளி வச்சு எடுக்கிறேங்க. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நிழலில் பார்க்கும்போது கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல பாருங்கள். அடுத்தது வாங்க பார்க்கலாம். அகைன் திரும்பவும் இவங்க ஃபஸ்ட்டு பூத்துருந்தாங்க இல்லையா, மொட்டுக்கள் நிறைய அடுத்தடுத்து இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ திரும்ப அகைன் பூத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குதுல்ல.
அடுத்தடுத்து மொட்டுக்கள் வந்துகிட்டே இருக்குது. அப்புறம் இவங்க வந்திருக்காங்க. இவங்க பாருங்கள், இவங்க ஒரு 2 டேஸ் ஆயிடுச்சு. 2 டேஸ் ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி பூத்துருக்குறாங்க பாருங்கள். ஸோ அதனால தான் வெயிட் பண்ணிட்டேன் நான். அடுத்து பூ வரும்போது நமக்கு எப்படி இருக்குன்றது காட்டலாம் அப்படின்ட்டு. ஏன்னா கொஞ்சம் நிறைய பூ பூக்கும்போது பார்த்தா தானே, ஒரு ஒரு பூவாக பண்ணும்போது நமக்கு முடியல. ஸோ உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி 2 நாள் ஆனாலுமே எப்படி இருக்குதுன்றதுக்காகவும் நீங்கள் பார்த்துக்கலாம், அதுக்காக தான். இப்போ கலர் பாருங்கள், ஃபஸ்ட்டு நாள் அன்றைக்கி எப்படி டார்க்காக இருக்குது. ஒரு 2 டேஸ் ஆனதுக்கப்புறம் ஒன்றும் பெரிய வித்தியாசமே இல்லைங்க. இந்த கலர் பாருங்களேன், பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்குது. இப்போ நான் வேக வேகமாக வீடியோஸ் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறேன். இங்கே பாருங்கள். வாங்க அடுத்தது பார்த்துக்கலாம். இப்போ அடுத்தது வந்து இவங்க பாருங்கள், இவங்க வந்து ஆர்டிஃபிஷியல் ஆட் இருக்குங்க. ஏற்கனவே ஒரு பூ பூத்து இருந்தது. இப்போ அகெயின் வந்திருக்கிறாங்க பாருங்கள். இவங்க வந்து இன்றைக்கி பூத்தவங்க. அடுத்த நாள் வரும்போது நல்ல பிரைட்டாக அந்த உள்ள ரெட்டாக இருக்குது பார்த்தீங்களா, ஒரு சும்மா ஒரு திலகம் மாதிரி, அது நல்லாவே பிரைட்டாக தெரியுங்க. இப்போ திரும்ப அகெயின் நமக்கு இவங்க பூத்துருக்குறாங்க பாருங்கள். இவங்க எப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, கலரு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. நல்லா பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்குது. சரி வாங்க அடுத்து பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக கொஞ்சம் light baby pink white mix பண்ணி மெர்ஜ் பண்ணி விட்ட மாதிரி வந்திருக்குது. நடுவில் வந்து நல்லா திக் ரெட்டிஷ் பிங்க்கோட நமக்கு ஒரு லைன் போட்டு டாட் டாட்டாக ஒரு வேவ்ஸ் மாதிரி கொடுத்த மாதிரி இருக்குது பாருங்கள். அதுக்கு உள்ளார வந்து நல்லா எல்லோ கலரில் ஒரு இது வரைஞ்சி வச்ச மாதிரி இருக்குதுங்க. ஆர்டிஃபிஷியலாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி வாங்க இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ரெட்டிஷ் பர்பிள் கலருங்க. இது வந்து நல்ல டார்க்கு, சாரி ரெட்டுன்ற மாதிரி டார்க் பிங்க்கு, பிங்கிஷ் பர்பிள் கலரில் வந்திருக்குது. நடுவில் வந்து அந்த ஒயிட் கலரில் அப்படியே லைட்டு வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து எப்படின்னா சிங்கிள் பெட்டல் இப்படி இருக்கும், மற்ற பெட்டல் வந்து ஃபுல்லாக ப்ளூம் ஆகாமல் இப்படி தூக்குன மாதிரி இருக்கும். இங்கே மாதிரி இது போல் ஷேப்பில் இருக்கும். அடுத்தது இவங்க வந்து நல்ல பிங்க்குங்க. இதை பார்க்கும்போது நல்லா பேபி பிங்காக இருக்குது. இது நல்ல டார்க்கு பிங்க்கு. இதில் வந்து ரெட்டே மிக்ஸ் இல்லை, பார்க்க அப்படி தெரியுது. நல்ல டார்க்கு பிங்க்குங்க. இது போல் இது வந்து இப்போ 2 or 3 days ஆகிடுச்சு. இவங்க ஃப்ரெஷ்ஷாக பூத்துருக்குறாங்க. இவங்க எவ்வளோ அழகாக டைனியாக இருக்காங்க பாருங்கள். அதுக்கு அடுத்தது இவங்க வந்து க்ரீமியாக இருக்கிறாங்க. இவங்க வந்து ரெட் கலர். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ப்ளூமில் நல்லா எல்லோவாக இருக்குது, எல்லோவாக இருக்குது. இது வந்து சாண்டல் கலராக மாறிட்டாங்க. இதுதான் இன்றைக்கி பூத்தவங்க. இவங்களும் அதே தாங்க. ஃபஸ்ட்டு லேயர் மட்டும் நல்ல ப்ளூம் ஆகிட்டு அடுத்த 2 லேயர் மட்டும் இது போல் கப் ஷேப்பில் வந்திருக்கிறாங்க. இவங்க ஒரு டிசைனாக இங்கே பாருங்கள், இது போல் இருக்குது.
அதுக்கு அடுத்தது இப்போ இவங்க பாருங்கள், இவங்க நல்ல பிங்க், ரெட்டிஷ் பிங்க். இவங்க நல்ல ரெட்டிஷ் பிங்க்கு. இவங்க வந்து ஏரோ பெட்டலாக வந்திருக்கிறாங்க. அவங்கள ரவுண்டாக இருக்குது, இவங்க வந்து ஏரோ பெட்டல். அந்த ஓரத்தில் வந்து ஸ்கெட்சில் நம்ம ரெட் கலர் நல்லா டார்க் ரெட்டில் லைன் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்குது. அதுபோல் இவங்க வந்திருக்கிறாங்க. அப்புறம் இவங்க வந்து பர்பிள், லைட் பர்பிளே பாருங்கள். இவங்களும் அதே மாதிரி கப் ஷேப்பில் இருக்குது. ஃபஸ்ட்டு லேயர் மட்டும் இந்த போல் வந்திருக்கிறாங்க. அந்த ஓரெல்லாம் இவங்க வந்து ஒரு 3-4 டேஸ் ஆயிடுச்சுங்க இவங்க பூத்தது. ஷார்ட்டில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இது ஓரத்தில் மட்டும் நம்ம பெயிண்ட் பண்ண மாதிரி அந்த பெட்டல்ஸ் வந்து இவங்க ரவுண்ட் ஷேப்பில் அந்த விங்ஸ் மாதிரி நெளிவு நெளிவாக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு டிசைனுங்க. இப்போ நம்ம ஏரோ பெட்டல் பார்க்குறோம், அப்புறம் ரவுண்ட் பிளெயினாக ரவுண்ட் பெட்டல் பார்க்கணும், அப்புறம் இது போல் விங்ஸ் விங்ஸாக வர்றதையும் பார்த்துக்குறோம். இங்கே பாருங்கள், இந்த ஏரோலேயே கொஞ்சம் டிசைனாக அந்த கொஞ்சம் வட்ட அதாவது எப்படி ரவுண்ட் ஷேப்லேயே ஏரோவாக வந்திருக்குது. இது வந்து ஷார்ப் ஏரோவாக இருக்குது. இது ஒரு டிசைன். இது போல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் பார்த்து எடுக்கிறோங்க. அடுத்து இவங்களும் பாருங்கள், இவங்களும் வந்து சில்வர் கலரில் இருப்பாங்க. இந்த ஓரம் மட்டும் அந்த வரைஞ்சி வச்ச மாதிரி பெயிண்டில் மெர்ஜ் பண்ணியிருக்க அவுட்டில் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நல்ல திக்கு பர்பிள், ரெட்டிஷ் பர்பிளுங்க. இவங்க ஒரு டிசைன். இவங்க ஃபுல்லாக இப்படி தான் ப்ளூம் ஆவாங்க, 3 பெட்டல். அவங்க வந்து ஒரு லேயர் மட்டும் விரிஞ்சிருப்பாங்க, மீதி எல்லாம் கப் ஷேப்பில் இருப்பாங்க இல்லையா? இப்போ இவங்க வந்து இது போல் இருப்பாங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நம்மளுடைய இது இப்போ பார்த்துட்டோம். வாங்க இன்னும் கொஞ்சம் Table roses பார்த்துடலாம் கலர்ஸுங்களை. இப்போ இவங்க வந்து ஆஃப் ஒயிட்டுங்க, நிறைய வாட்டி நம்ம பார்த்துருப்போம். இப்போ ரொம்ப நாள் இந்த வெயிலில் பனியெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா, கொஞ்சம் பாருங்கள் இவங்கெல்லாம் இப்படி காஞ்சிட்டாங்க. சிலர் கேட்டிருந்தாங்க பாருங்கள், இதெல்லாம் மாற்றி எடுத்து வைக்கணும். இப்போ கொஞ்சம் வந்து மாற்றி எடுத்து வச்சுருந்தனால ஒரு அளவுக்கு பரவாயில்ல, எல்லாம் கேட்குறாங்க. இப்போ அதனால தான் இப்போ இந்த இப்போ பூக்க காமிக்கிறேங்க. இது வந்து ஆஃப் ஒயிட்டு பாருங்கள், உள்ளார் வந்து எந்த எல்லோ கலராக இருக்கும் பாருங்கள். பியூர் ஒயிட்டுக்கு வந்து அப்படி இருக்காது. அப்புறம் இவங்க ஆரஞ்சு, பிங்கிஷ் ஆரஞ்சு. இவங்க பாருங்கள், இவங்க வந்து பிங்கிஷ் ஆரஞ்சு, இவங்க வந்து லைட் ஆரஞ்சுங்க, லைட் ஆரஞ்சு. அதுக்கு அடுத்தது பாருங்கள், பட்டை லீஃபில் இவங்க இது போல் வருவாங்க. சம்டைம்ஸ் வந்து ஆஃப் அண்ட் ஆஃப், பிங்க்கும் எல்லோவும் பிளேனாக ஒரு வாட்டி நான் காமிச்சிருப்பேன், வீடியோலேயும் காமிச்சிருப்பேன். பாதி பாதியாக வருவாங்க. அது இவங்க தாங்க அது. இங்கேயும் பாருங்கள், அப்படியே கொடியாக போயிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இது போலையும் வருவாங்க. எல்லோ கலர் பாருங்கள், நல்ல பூ எவ்வளோ ப்ராடாக பெருசாக வந்திருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நம்ம கார்டனில் பூத்த பூக்களெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Sj Varshiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.